ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து VS vlogல பேசிக்லேருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக tailoring class பார்த்து கொண்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tailoring கிளாஸில் நாங்கள் அதாவது முதல் நாங்கள் தைச்சு பழகினது வந்து துண்டு தையல். துண்டு தையல்கள் எல்லாமே நாங்கள் அதாவது தைச்சு முடிச்சிட்டோம். இதை பார்ப்பீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து அதாவது பேசிக்காக நாங்கள் மிஷினில் எப்படி தைக்கிறேன்னு சொல்லி நான் முதல் வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் அதாவது முதல் வீடியோ நீங்கள் பார்க்காத நீங்கள் நீங்கள் முதல் வீடியோவில் போய் பாருங்கள், நாங்கள் மிஷினில் எப்படி ஸ்டார்டில் நாங்கள் தைக்க பழகணும்னு சொல்லி. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இப்போ நாங்கள் வந்து குழந்தைகளுக்குரிய ஆடைகள் தான் இனி நாங்கள் தைக்க போகிறோம். இந்த குழந்தைகளுக்குரிய ஆடைகளை நீங்கள் பார்ப்பீங்கன்னா நாங்கள் முதலாவதாக நாங்கள் தைக்க போகிறது வந்து பெட்டிகோட். பெட்டிகோட் வந்து நாங்கள் நார்மலாக சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியாக்கள் வரையும் நாங்கள் போடுவோம், அதாவது தைச்சு கொடுப்போம். பெரிய பிள்ளைகள் வரைக்கும் நாங்கள் தைச்சு கொடுப்போம். வாருங்கள், நாங்கள் இந்த பெட்டிகோட் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா பெட்டிகோட் உண்மையில் மிகவும் ஒரு ஈஸியான ஒரு ஆடையாகத்தான் இருக்குது. இந்த பெட்டிகோட் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். அது VS vlogக்கு இப்போ புதிதாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் உண்மையில் அவர்களுக்கு இது பிரயோசனமான ஒரு கிளாஸாக இருக்கும். இப்போ டெய்லரிங் வெளியில போய் படிக்க முடியாமல் அதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இல்லாமல் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுகள் உண்மையில் இருப்பார்கள். அதாவது ஒரு சில பேர் இருப்பார்கள். உண்மையில் அவர்களுக்கு இது மிகவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டெய்லரிங் இப்போ கற்றுக்கொண்டிருக்கிற நீங்களும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இன்னும் அதாவது நீங்கள் கற்றுக்கொள்ளும் திறனை இன்னும் நீங்கள் அதாவது இன்னும் நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம். மெத்தடில் நீங்கள் படிக்கலாம். கொமெண்ட்ஸில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தவா தனக்கு கை தையல் தைச்சு காட்ட சொல்லி, நான் முதல் மிஷினால் நான் ஓப்பன் வகையில் தைச்சு காட்டிக்க அவங்க கேட்டிருந்தவங்க கை தையல் தைச்சு காட்ட சொல்லி, நான் வந்து அதாவது முதல்ல இருந்து நான் கை தையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் தைச்சு உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருந்தேன். கை தையல் வந்து அதாவது என்னுடைய முதலாவது டெய்லரிங் பேசிக், அதாவது பேசிக் டெய்லரிங் முதல் ஒன்னிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கேன். மிகவும் ஈஸியான மெத்தடில் சொல்லி தந்து கொண்டிருக்கேன். எல்லாமே கையால் தைக்கிறதா. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ அதாவது மிஷினில் தைக்க தொடங்கினேன். அதாவது இந்த ஓப்பன் வகையில் தான் ஒரு கொஞ்சம் ஒரு மூன்று ஓப்பன் வகைக்கு கிட்ட நாங்கள் மிஷினில் தைச்சிருப்போம். மிகுதி எல்லாமே நான் கையால் உங்களுக்கு தைச்சு காட்டியிருக்கிறேன். அதனால நீங்கள் என்னுடைய ஆரம்ப தையல்களை நீங்கள் போய் பாருங்கள். பார்த்து நீங்கள் அதை அதை பார்த்து நீங்கள் நல்லபடியாக தைச்ச பழகுங்கள். பிளேலிஸ்டில் பிளேலிஸ்டில் எல்லா வீடியோவுமே நான் உங்களுக்கு சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்கள் அந்த பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோக்களை நீங்கள் எடுத்து நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக நீங்கள் துண்டு தையல்கள் இப்போ பேசிக்காக பழகுற நீங்கள் கட்டாயமாக துண்டு தையலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நீங்கள் அதில் நீங்கள் என்னென்ன தையல்னு சொல்லி நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் அடுத்த நீங்கள் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் இப்போ அதாவது நாங்கள் இப்போ தைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல் நீங்கள் துண்டு தையலை கட்டாயமாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன தையல் எந்தெந்த இடத்துல நாங்கள் தைக்கணும் எப்படி தைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் துண்டு தையலை மிஸ் பண்ணாமல் நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து பெட்டிகோட். இந்த பெட்டிகோட் நாங்கள் எப்படி நாங்கள் அதாவது கட் பண்ணி அளவு அதாவது எப்படி நாங்கள் அளவு எடுத்து கட் பண்ணி நாங்கள் தைக்க போகிறோம்ன்றது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இது வந்து நான் அதாவது ஒரு சிம்பிளாக ஒரு சி அதாவது சிம்பிளான ஒரு நார்மலான ஒரு அளவீட்டில் நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். இதே இது வந்து நீங்கள் உங்களோட குழந்தைகளின் அளவீடுகளை எடுத்து நீங்கள் கட் பண்ணி தைக்கலாம். பாருங்கள் பார்க்கலாம். அதாவது இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரும் பெட்டிக்கோட். பாருங்கள் பார்க்கலாம். நாங்கள் இதே மாதிரியே நாங்கள் அதாவது கட் பண்ண எப்படி நாங்கள் கட்டிங் எடுக்க போகிறோம், இப்படி கட் பண்ண போகிறோம், தைக்க போகிறோம்ன்றதை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க என்றால் அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற துணியின் அளவுகளை எடுங்க. அதாவது உங்கள்கிட்ட எவ்வளவு துணி இருக்குதோ நீங்கள் அதுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவ்வளவுதான் நான் துணி வேணும்னு சொல்லிக்க நீங்கள் இவ்வளவு துணி என்னட்ட இல்லைன்னு சொல்லி நீங்கள் குழம்பி போயிருப்பீங்க. அதனால நான் இவ்வளவுதான் துணி வேணும்னு சொல்லல, உங்கள்கிட்ட ஓரளவான அளவீடுகளில் துணிகள் இருந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி ரெண்டு பீஸ் ஒரே அளவு துணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு நீளம் எவ்வளவு அகலம் எடுத்தாலும் உங்கள்கிட்ட எவ்வளவு அதாவது உங்கள்கிட்ட எவ்வளவு துணி இருக்கோ நீங்கள் அதுக்கேற்றாப்போல் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் இப்போ என்னட்ட இருக்கிற அளவீட்டை நான் இதில் சொல்லுறேன். அதாவது அகலம் வந்து பத்தே முக்கால், அதே நேரம் வந்து நீளம் வந்து ஏழரை ஏழரை இஞ்சி. அதாவது இந்த ரெண்டு பீஸ் நான் இதில் சேர்த்து வச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். நாங்கள் இனி வந்து இந்த ரெண்டு பீஸையும் முதல் நான் வந்து நடுவாக நான் இப்படி நடுவாக நான் மடிச்செடுக்கிறேன். இந்த நடுவாக மடிச்செடுத்துட்டு அதாவது ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் நாலு நாலு பீஸ் இருக்குது. அதாவது நாலாக மடித்து வச்சிருக்கிறேன் பாருங்கள். இதில் ரெண்டு, இந்த பகுதியில் ரெண்டு, நாலு பீஸ் நான் மடித்து வச்சிருக்கிறேன். நாலு பீஸ் மடித்து வச்சிருக்கிறேன். இல்லாட்டி நீங்கள் இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் பின்பக்கம் முன்பக்கம்னு சொல்லி ரெண்டு துணியையும் நான் புரிம்பு புரிம்பாக நான் மடித்து வச்சுக்கிறேன் நடுவாக. இப்படி நாங்கள் மடித்து வச்சுட்டு இனி நாங்கள் வந்து அளவீடு எடுப்போம். அளவீடு எடுக்க முதல் நான் வந்து இதிலிருந்து அரை இஞ்சி நான் பதிச்சு கீழே எடுக்கிறேன். இது வந்து எங்களுக்கு சோடா தைக்கிறதுக்கு போக போகுது. அப்போ அதனால் இதை நான் இப்படி மார்க் பண்ணுவோம். இந்த பகுதியை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள்ட ஷோல்டர் அகலம் நாங்கள் எடுக்க வேணும். உங்களுக்கு எவ்வளவு ஷோல்டர் அகலமோ நீங்கள் அதை நீங்கள் இதில் மார்க் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து அதாவது ரெண்டு இன்ச்சு நான் இதில் மார்க் பண்ண போகிறேன். ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து கால் இன்ச்சு நாங்கள் தைக்கிறதுக்கு எடுக்க போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் தைச்ச முடிஞ்ச பிறகு இந்த ஷோல்டர் இருக்க போது ஒரு இன்ச்சு முன்னுக்கு கால் இன்ச்சு, அதாவது தையலுக்கு. இனி நாங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து ஷோல்டர்லேருந்து கழுத்து நீளம், ஷோல்டர்லேருந்து கழுத்து நீளம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதில் அவ்வளோ விடுங்க. நான் அதில் வந்து ஒன்றரை இன்ச்சு எடுக்கிறேன் எடுக்கிறேன் ஒன்றரை இன்ச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நேர்கோடு கீற வேணும். நேர்கோடு கீறிட்டு இதில் நான் வளைவு கீவு நாங்கள் கீற வேணும். வளைவு கீவு நீங்கள் கீரைக்கு இதிலிருந்து அதாவது அரை இஞ்சி முன்னுக்காக நீங்கள் இதில் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த வளைவு கீவு இந்த அதாவது இந்த சென்டர்ல இருந்து இப்படி லைட்டாக நீங்கள் வளைச்சு கீறினீங்கன்னா சரி வளைவு கீவு.
இனி நாங்கள் இந்த ஷோல்டர்ல இருந்து ஆம்கோல் நீளம் பார்ப்போம். இதில் ஷோல்டர்லேருந்து நீங்கள் உங்களோட குழந்தையோட ஆம்கோல் நீளத்தை ஆம்கோல் நீளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களோட குழந்தையோட கையை நீங்கள் அதாவது அக்குள் சைட்டால் அப்படியே சுற்றி நீங்கள் எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து ஆம்கோல் நீளத்தை எடுங்கள். ஆம்கோல் நீளத்தை நீங்கள் இதில் வந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து நார்மலான ஒரு ஆம்கோல் நீளம் எடுக்கிறேன். இதில் வந்து நான் டென் இன்ச்சு எடுக்கிறேன். டென் இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் நேர்கோடு கீறுவோம். நேர்கோடு கீறிட்டு அதுக்கு பிறகு மார்பு அகலம் எடுக்கணும். மார்பு அகலம் நீங்கள் வந்து உங்களோட குழந்தைய சுற்றி வர எடுத்துட்டு மார்பு அகலத்தை எடுத்துட்டு அதை நாலாக டிவைட் பண்ணுங்கள். நாலாக டிவைட் பண்ணி நீங்கள் இதில் வந்து போடுங்க. நான் நார்மலான ஒரு அளவீட்டை தான் நான் இதில் வந்து குறிக்கிறேன். இப்போ இதில் நான் மார்பு அகலத்துக்கு நான் மூன்று இன்ச்சு எடுக்கிறேன். மூன்று இன்ச்சு அது இதுக்கு இங்கே அதாவது மூன்று இன்ச்சு எடுக்கிறேன். மூன்று இன்ச்சு எடுத்துட்டு ஒரு இன்ச்சு சீம் எடுக்க போகிறேன். அதாவது சீமெண்டா என்னென்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். ஒரு இன்ச்சு சீம் எடுக்கிறேன். நீங்கால சீம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதுலேயும் வளைவு ஹேவு எடுக்கணும். வளைவு ஹேவு இதுல இருந்து அதாவது நாங்கள் குழந்தைகள் கண்டபடிக்க நார்மலாக ஒரு அரை இஞ்சி முக்கால் இஞ்சி எடுக்கலாம். அதாவது இந்த நடு சென்டர்ல இருந்து இந்த கோர்னர்ல இருந்து இதில் அரை இஞ்சி எடுத்துட்டு வளைவு ஹேவு லைட்டான ஒரு வளைவு ஹேவு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பின்னுக்கு முன்னுக்கு, அதாவது பின்பகுதிக்கு இதுல இருந்து ஒரு ரெண்டு சென்டிமீட்டர், அதாவது இதுல இருந்து ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் இந்த வளைவு ஹேவு எடுத்த நாங்கள் இதுல இருந்து ஒரு அரை சென்டிமீட்டர் பின்னுக்காக நாங்கள் தள்ளி இந்த வளைவு ஹேவை நாங்கள் எடுக்க வேணும். இது வந்து இப்படி ஷோல்டரோட போய் சேரும். அதாவது கணக்கையில் ஃப்ரெண்ட்ஸ் அரை சென்டிமீட்டர். இனி நாங்கள் வந்து ஷோல்டர்ல இருந்து இடுப்பு நீளம் எடுக்க வேணும். ஷோல்டர்ல இருந்து இடுப்பு நீளம் எடுத்துட்டு அதாவது இடுப்பு நீளம் எடுத்துட்டு இடுப்பு அகலத்தை நீங்கள் மார்க் பண்ண வேணும். இடுப்பு நீளம் நான் இதுல இருந்து நாலு இன்ச்சு எடுக்கிறேன். நாலு இன்ச்சிலிருந்து இடுப்பு அகலம் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இடுப்பு அகலத்துக்கும் நான் அதாவது மேலே எவ்வளவு எடுத்தனோ அதே மாதிரி இதில் கீழேயும் நான் அதாவது அரை இன்ச்சு குறைச்செடுக்கிறேன். மேலுக்கு மூணு இன்ச்சு எடுத்தேன்னா இதில் ரெண்டரை இன்ச்சு எடுக்கிறேன். ரெண்டரை இன்ச்சு எடுக்கிறேன். அதுக்கு பிறகு நாங்கள் கீழே எவ்வளோ வீதியோ நாங்கள் அதுக்கேற்றாப்புல எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீதி குறைக்க வேண்டாலும் குறைக்கலாம், அது உங்களோட விருப்பம். வீதி கொஞ்சம் கூடுதலாக கீழே இருந்தால் தான் அது அதாவது பெட்டிக்கோட் மிகவும் அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கும் கணக்காக இருக்கும். அதாவது வீதி எவ்வளவு வேணுமோ நீங்கள் அதுக்கேற்றாப்புல எடுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இனி நான் வந்து இந்த வளைவு கீவை நாங்கள் கீறுவோம். அதாவது இந்த இடுப்பு இடுப்பிலிருந்து மேலுக்கு நாங்கள் இதை கீறி விட வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் மேலே இதிலிருந்து நாங்கள் கீழே, அதாவது இடுப்பு இடுப்பிலிருந்து கீழ் வீதி பகுதி இப்படி நாங்கள் கீறிட்டு இனி நாங்கள் வந்து இந்த கீழ் வீதி பகுதியிலிருந்து இந்த கீழ் வீதி பகுதியிலிருந்து அதாவது ஒரு அரை இஞ்சி நாங்கள் மேலுக்காக நாங்கள் எடுக்க வேணும். மேலுக்காக எடுத்துட்டு நாங்கள் வளைவு ஹேவு நாங்கள் கீறுவோம். அதாவது இதிலிருந்து இங்கே முன்பகுதிக்கு லைட்டான ஒரு வளைவு ஹேவு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து முன்பகுதியிலேருந்து எடுக்கிறேன். முன்பகுதியிலேருந்து வந்து நாங்கள் இதில் லைட்டான ஒரு வளைவு ஹேவு இந்த வளைவு கேவு நாங்கள் எடுக்கிறதுக்கு காரணம் வந்து எங்கண்ட நாங்கள் இப்படியே விடுறாலும் விடலாம். இப்படியே விட்டால் என்ன ஆகுமெண்டா இந்த துணி வந்து அதாவது இந்த பகுதி வந்து இப்படி தொங்குண்ட மாதிரி இருக்கும். இது வந்து மேலுக்கு ஏற்பட்ட மாதிரி தொங்குண்ட மாதிரியும் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த இந்த வளைவு கேவு நாங்கள் கீறபடியாக இது வந்து அந்த சரிசமனாக கொஞ்சம் வளைஞ்சு நல்ல ஒரு நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த வளைவு நாங்கள் இந்த வளைவு கேவு அதாவது அரைஞ்சி மேலுக்காக எடுத்து இந்த வளைவு கேவு கீறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வெட்டிக்கோட்டிலேருந்து அதாவது ஃப்ராக் வகை எல்லா வீட்டுக்குமே நாங்கள் எல்லா அதாவது வெட்டிக்கோட்டிலிருந்து நாங்கள் ஃப்ராக் வகைகளுக்கும் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நாங்கள் இனி கட் பண்ணுவோம் எடுத்த பகுதியை. அதாவது வெட்டி கோட்டுக்கு நாங்கள் அளவீடு எடுத்தாச்சது. இனி நாங்கள் வந்து இதை கட் பண்ணுவோம். பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் ஒரே அளவுக்கே கட் பண்ணுறேன். இனி நாங்கள் வந்து ஆம்கோல் சைட்டு இதில் பாருங்க ஒரு கால் இஞ்சி நான் பின்பகுதியால் கூட்டியிருக்கிறோம். அதாவது முன்பகுதி இதிலிருந்து அரை இஞ்சி எடுத்து அதிலிருந்து கால் இஞ்சி கூடுதலாக விட்டிருக்கிறோம். அது இவர்த்தடி லைட்டான ஒரு வளைவாக கட் பண்ணிடுவோம். இனி நாங்கள் வந்து இந்த இந்த அதாவது இனி இந்த அரை இஞ்சியை தான் நாங்கள் கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணின பிறகு இப்படித்தான் இருக்க போகுது. பின்பகுதி முன்பகுதி என்று எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது பின்பகுதிக்கும் இது முன்பகுதிக்கும் வரப்போகுது. அதாவது இந்த பகுதி வந்து ஒரு சின்னதாக நாங்கள் அந்த விட்ட அந்த காலேஜி பகுதி நாங்கள் கட் பண்ணுவோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வடிவாக கட் பண்ணியாச்சுது. இனி நாங்கள் வந்து தைக்க வேண்டியதான். இதுக்கு நான் இனி வந்து க்ராஸ் பீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க போகிறோம். க்ராஸ் பீஸ் எடுத்துட்டோம்னா எங்களுக்கு தைக்கும் போது மிகவும் சுலபமாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஷோல்டரை இன்னும் சின்னதாகவும் எடுக்கலாம், பெருசாகவும் எடுக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் இதில் வந்து சின்னதாகத்தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், நாங்கள் இனி வந்து தைக்க போகலாம். நாங்கள் இப்போ எல்லாம் அதாவது கட் பண்ணி முடிஞ்சது. இப்போ நான் வந்து க்ராஸ் பீஸ் தான் கட் பண்ணி எடுத்து வந்திருக்கிறேன். இந்த க்ராஸ் பீஸ்ன்றது எங்கள் இந்த லைனிங் வந்து ஈஞ்சு கொடுக்கறதுக்கனியாக இருக்கும். இதைத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் க்ராஸ் பீஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ நேராக அதாவது க்ராஸ் பீஸ்ன்றது இப்படி ஈஞ்சு வரத்தக்கனியாக இருக்கும். இதைத்தான் நாங்கள் க்ராஸ் பீஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பகுதியை வந்து நாங்கள் கழுத்து பகுதி, அதே நேரம் வந்து அதாவது இந்த ஸ்லீவ் பகுதி, அதே நேரம் வந்து இந்த ஆம்கோல் சைட்டுகளுக்கெல்லாம் நாங்கள் இது அதாவது ஆம்கோல் சைட்டுகளுக்கெல்லாம் நாங்கள் இதைத்தான் வச்சு தைக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். முதல்ல நாங்கள் வந்து இந்த இந்த பீஸுகளை நாங்கள் அதாவது இந்த கிராஸ் பீஸுகளை நாங்கள் ஜாயின் பண்ணுவோம் முதல்.
இப்போ நாங்கள் வந்து இந்த ஷோல்டர் பகுதியை தான் நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். முதல் நாங்கள் வந்து இந்த ஷோல்டர் பகுதியை தான் நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். இந்த ரெண்டு பகுதியின் ஷோல்டர் பகுதியும் நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். ஜாயின் பண்ணும்போது நாங்கள் கவனிக்க வேணும், அதாவது நாங்கள் எவ்வளவு சீம் விட்டோமோ நாங்கள் அந்த பகுதியை நாங்கள் இதில் தைக்க வேணும். அதாவது அரை இஞ்சி நாங்கள் சீம் விட்ட நாங்கள் அந்த அரை இஞ்சி பகுதியை நாங்கள் இதில் தைக்க வேணும். அதாவது நாங்கள் இந்த ஷோல்டர் தைக்க இதில் முன் பகுதியிலே, அதாவது இந்த ரெண்டு பகுதியிலே நாங்கள் நோட் போட்டு தான் நாங்கள் தைக்க வேணும். இப்போ பாருங்கள், நாங்கள் நோட் போட்டு நாங்கள் தைச்சாச்சு. அதே மாதிரி இங்கால் பகுதியும் நாங்கள் நோட் போட்டு தைக்க வேணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சாச்சது. இனி நாங்கள் வந்து இந்த பகுதியை நாங்கள் இப்படி விரித்து வச்சுக்கொள்ள வேணும். அதாவது இது முன் பகுதிக்கு வரப்போகுது, இது பின் பகுதிக்கு வரப்போகுது. முன் பகுதிக்கு வர இந்த பகுதியை நாங்கள் இப்படி விரித்து வச்சுக்கொண்டு தான் இந்த, அதாவது இந்த ஆம்கோல் சைட்டை நாங்கள் இந்த இந்த க்ரோஸ் பீஸை வச்சு நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது இந்த ஆம்கோல் சைட்டை சுற்றி வர நாங்கள் க்ரோஸ் பீஸ் வச்சு தான் நாங்கள் தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம். ஒரு கால் இஞ்சி சீம் இருக்கத்தக்கனியாக எடுத்து நாங்கள் சுற்றி வர தைப்போம். இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் தைச்சாச்சு. இந்த தைச்ச பகுதியை வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இந்த தைச்ச பகுதியை நாங்கள் இங்கால் பக்கம் திருப்போம். திருப்பிட்டு, அதாவது நாங்கள் உள்பகுதிக்கு நாங்கள் திருப்பிட்டு நாங்கள் இனி வந்து இதில் அப்படி மடித்து, அதாவது அரை, அதாவது ஒரு சென்டிமீட்டர் சீம் மடித்து நாங்கள் திரும்பவும் நாங்கள் மடித்து நாங்கள் தைக்க வேணும்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சுற்றி வர தைச்சாச்சு. தைச்சா அப்படி தான் இருக்கும். இதே மாதிரி நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் தைப்போம். அதாவது இதில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் அடித்து அதுக்கு பிறகு நீங்கள் பேக் ஸ்டிச் நீங்கள் தொடர்ந்து தைச்சு கொண்டு வாருங்கள். அதாவது மிஷின் இல்லாதவர்கள், மிஷின் இருக்கிறவர்கள் நீங்கள் இதே மாதிரியே தைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படி தான் இருக்குது. நாங்கள் இனி வந்து இந்த கல் வந்து இந்த கழுத்தை பகுதி தைக்கணும் பாருங்கள் பார்க்கலாம். இதுலையும் நாங்கள் வந்து அதாவது அரை இன்ச்சு சீம் எடுத்து, அதாவது இதில் நாங்கள் வந்து ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து நாங்கள் சுற்றி வர நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். இதில் நீங்கள் இப்படி சுற்றி வர இப்படி வச்சு வச்சு தைச்சு கொண்டு வாருங்கள். இல்லாட்டி நீங்கள் இதுக்குரிய இதுக்குரிய பப்பிங்கை நீங்கள் இல்லாட்டி கட் பண்ணி எடுத்துட்டு அதை அந்த நெக்கின்ற அளவுக்கு நீங்கள் பப்பிங்கை கட் பண்ணி எடுத்து பண்ணி போட்டு நாங்கள் தைக்கலாம். அதே இது வந்து நான் இதில் இப்போ க்ராஸ் பீஸ் நாங்கள் வச்சபடியாக நான் நெக்குக்கு க்ராஸ் பீஸே வைக்கிறேன். நீங்கள் பப்பிங்கும் நீங்கள் இப்படி வச்சு நீங்கள் கட் பண்ணி போட்டு அதை அந்த நெக்கின்ற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வச்சு தைக்கலாம். நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதெல்லாம் காட்டி தரலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த க்ராஸ் பீஸ் இதில் வச்சுட்டு நாங்கள் சுற்றி வர தைப்போம். அதாவது இதில் இந்த ஒரு அரைஞ்சி வந்து இது மடிப்புக்குள்ளே போகும், அதாவது தையலுக்குள்ளே போகும்போது நாங்கள் சுற்றி வர இந்த சீம் பகுதியை தைச்சு கொண்டு வருவோம். நாங்கள் தைச்ச முடிஞ்சு இந்த பகுதியை வந்து நான் அதாவது ஒரு ஒரு சென்டிமீட்டர் கிட்ட நாங்கள் இப்படி மடித்து போட்டு தான் நாங்கள் தைக்க தொடங்குவோம். அதாவது உள் பகுதியால். இதே இது வந்து நீங்கள் கழுத்துக்கு பெப்பிங் வச்சு தைப்பீங்கன்னா நீங்கள் பெப்பிங்கை நீங்கள் முதல் வச்சு நீங்கள் கட் பண்ணி தைச்சிட்டு அதுக்கு பிறகு தைக்கும் போது, அதாவது கழுத்து மாடலுக்கு நீங்கள் அதாவது நீங்கள் எந்த நெக் எடுக்கிறீங்களோ அந்த நெக் மாடலுக்கு நீங்கள் கட் பண்ணி போட்டும் நீங்கள் தைக்கலாம். அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் தைச்சு காட்டுவேன். இது வந்து நாங்கள் அதாவது நார்மலாக நான் இதில் க்ராஸ் பீஸ் எடுத்து தான் நான் இதில் கட் பண்ணி தைக்கிறேன். இனி நாங்கள் வந்து இதில் பார்க்கணும். நாங்கள் இந்த உள் அந்த அதாவது நாங்கள் இந்த கழுத்து பகுதி நாங்கள் தைச்ச சீம் பகுதியை வந்து சின்ன சின்னனாக நாங்கள் இதில் கட் பண்ண வேணும். கட் பண்ணி போட்டு நாங்கள் அதாவது அந்த அரை அதாவது நாங்கள் இதில் ஒரு சென்டிமீட்டர் சீம் விட்டு நாங்கள் அந்த சீம் பகுதியை தான் நாங்கள் இதில் கட் பண்ணுவோம். கட் பண்ணி போட்டு இனி நாங்கள் மடித்து தைக்க வேணும். நீங்கள் கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே மடித்து தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கட் பண்ணிவிட்டு சுற்றி வர கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு மடித்து தையுங்கள். மிகவும் நீட்டாக வரும் தையல்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தைச்சா பிறகு இப்படி தான் இருக்க போது உள்பகுதி. நாங்கள் இனி வந்து இந்த உள்பகுதியை நாங்கள் இப்படி திருப்பி போட்டு இப்படி நடுவாக நாங்கள் மடிக்க வேணும். அதாவது அந்த ஷோல்டர் சைட்டாக இப்படி நடுவாக மடிச்சிட்டு நாங்கள் இனி இந்த சீம் பகுதியிலிருந்து நாங்கள் இந்த வளைவாக நாங்கள் தைக்க வேணும். இதிலிருந்து இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதியை நாங்கள் அதாவது உள்பகுதியாக நாங்கள் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்சதை நாங்கள் இனி முன்பகுதிக்கே நாங்கள் திருப்பி திருப்பி எடுக்க வேணும். இந்த பெட்டிக்கோட் வந்து சின்ன குட்டியாகத்தான் நான் தைச்சு காட்டுறேன். காரணம் வந்து இப்போ நீங்கள் பேசிக்காக நீங்கள் பழகும் போது உங்கள்ட்ட துணி அவ்வளோத்துக்கு இருக்காது. அப்போ இருக்கிற துணியில் நீங்கள் முதல் வந்து தைச்சு பழகுங்கள். அதுக்காண்டி தான் நான் சின்னனாக நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். இதே இது நாங்கள் பிறகு வந்து எங்கள் குழந்தைகளில் அளவுகள் எடுத்து நாங்கள் தைக்க நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது என்னோட அளவெடுத்து எப்படி பெட்டிக்கோட் தைக்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். இப்போ பேசிக்காக நாங்கள் பழகும் போது நாங்கள் இதே மாதிரியே நாங்கள் தைச்சு பழகிக்கொள்ளலாம். இனி நாங்கள் வந்து கீழ் வீதி பகுதி நாங்கள் தைக்க வேணும். மேலுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதாவது மேல் பகுதி இந்த ஷோல்டர் சரியாக நாங்கள் மடிக்க வேணும். மடிச்சுட்டு பார்த்தோம்னா சரியாக இருக்கும். இனி நாங்கள் வந்து கீழ் பகுதியும் நாங்கள் இந்த வீதி பகுதியை நாங்கள் மடித்து தைக்க வேணும். இதில் அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் மடித்து நாங்கள் சுற்றி வர தைக்க வேணும். இதே இது மிஷின் இல்லாதவர்கள் பேக் ஸ்டிச் நீங்கள் தையுங்கள். நாங்கள் அதாவது பேக் ஸ்டிச் தான் நாங்கள் நார்மலாக நாங்கள் அதாவது கையால் நாங்கள் தைப்போமாக இருந்தால் பேக் ஸ்டிச் தான் நீங்கள் சுற்றி வர நீங்கள் தைக்க வேணும். இதுலையும் இந்த க்ராஸ் பீஸை மடித்து இதில் இந்த க்ராஸ் பீஸை மடித்து பேக் ஸ்டிச்சு, அதே நேரம் வந்து நெக்குக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பேக் ஸ்டிச் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் நீங்கள் தைக்கணும். அதாவது உள்ளுக்காக நீங்கள் பேக் ஸ்டிச் இல்லாட்டிக்கு நீங்கள் இதில் இந்த அதாவது நீங்கள் நார்மலாக நீங்கள் அதாவது இப்போ அதாவது மிஷின் இல்லாதாக்கள் கிராஸ் பீஸை நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பேக் ஸ்டிச்சும் அதே நேரம் வந்து இப்போ திருப்பி இப்படி மடித்து தைக்க நீங்கள் உள் நூலோட நீங்கள் தைக்கலாம். அதாவது மிஷின் இல்லாதவர்கள் நீங்கள் இப்படி செய்யலாம். அதே நேரம் வந்து நீங்கள் ஹெம்மிங்கும் தைக்கலாம். இதுக்கு இல்லாட்டி ஹெம்மிங் தைக்கலாம். அதாவது மிஷின் இல்லாதாக்கள் நீங்கள் அப்படியும் தைக்கலாம். அதுவும் நல்ல ஒரு நீட்டாகத்தான் இருக்கும். இதுவும் அழகாகத்தான் இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷோல்டர் எல்லாம் மிகவும் அழகாக இருக்குது. அதாவது நெக் எல்லாம் இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இதை நாங்கள் இனி அயன் பண்ணி எடுக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குரிய வினாவை பார்ப்போமாக இருந்தால் அதாவது தைக்கிறதுக்கு மிஷின் இல்லாதவர்கள் எந்தெந்த தையல் தைக்கலாம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த நெக், இந்த கழுத்து பகுதி, அதே நேரம் இந்த அந்த ஆங்கோல் சைட் எல்லாம் எந்தெந்த தையலை வச்சு நீங்கள் தைக்கலாம் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது மூன்று தையல் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். அதாவது மிஷின் இல்லாதவர்கள் தைக்கக்கூடிய தையல் வகையால் என்னென்ன தையல் என்று சொல்லி நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கீழே கமெண்ட் செய்யுங்கள். Thank you, bye.
தைக்க பழகலாம். நான் இப்போ வந்து இப்போ